ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ஆமாங்க, மல்லிகை வந்து இப்போ பழசெல்லாம் ரொம்பவே நினச்சி நினச்சி ஏங்குற நேரமும் என்னவோ தெரியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்துட்டு அதை நினச்சி பார்ப்பாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவரும் நினச்சி பார்ப்பாருங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வெண்பா எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு மல்லியும் ரொம்ப முக்கியம். அதனால வெண்பாவை நினைக்கிற மாதிரியே மல்லியும் எல்லா நேரமும் எல்லா இதுலையும் நினச்சிட்டு தான் இருக்காரு. மல்லி தான் அதை புரிஞ்சிக்காம போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மல்லியோட இக்கட்டான சூழ்நிலை, அவங்களுடைய இக்கட்டான ஒரு நிர்பந்தமான அந்த சந்தர்ப்பத்தை அவங்க மட்டும் தான் அனுபவிச்சிருக்காங்க. அது எதுவுமே தெரியாத நம்மளுடைய விஜய் இருந்துக்கிட்டு மல்லியை தப்பு தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. இருந்தாலும் அதை வந்து புரிய வைக்கிற நிலைமையில அவங்களும் இல்லை, அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரியும் இல்லை. என்னதான் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு கடவுள் விட்ட வழிதாங்க உண்டு. கடவுள் நல்லது நினைச்சா மட்டும்தான் எது ஒண்ணுமே நடக்கும். கடவுள் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா சேர்ந்து தான் வாங்க, அவங்க சேரக்கூடாதுன்னு இருந்தா கண்டிப்பா அவங்க சேராம தான் போவாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க கடவுள் வந்து நல்ல வழியை கொடுப்பாங்க அப்படின்னு நீங்களும் நினைங்க, நாமளும் நினைக்கலாம். அப்பதான் அவங்க மூணு பேரும் சேர்ந்து இருக்கிற ஒரு இது வந்து நமக்கு ஒரு நல்ல இதை கொடுக்கும். இப்போ வந்து விஜய் வீட்டில் அமைதியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு, நம்ம பண்றது எல்லாமே சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு என்ன பண்றது ஏது பண்றது எதுவுமே புரியல. நம்ம ரஞ்சிதாவை கல்யாணம் பண்றது சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரஞ்சிதா வந்து நம்மளை வந்து தப்பா யூஸ் பண்றாளா, அவ வந்து அவளுடைய வேலைக்காக நம்மள யூஸ் பண்ணிட்டு இருக்காளான்னு ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம நினைக்கிறது தப்பு தான். ஏன்னா நம்ம வந்து ரஞ்சிதாவை வந்து நம்பிதான் ஆகணும். மல்லியை வந்து அவ்வளோ நம்பணும், ஆனா அவளே விட்டு போயிட்டா. ரஞ்சிதா வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், வெண்பாவை பாத்துக்குவா அப்படின்ற ஒரே நம்பிக்கையில தான் விஜய் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா என்ன பண்றது, அதுவும் பொய்யாயிடுச்சுன்னா அது ஒரு தாங்கிக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு துயரத்தை அவரோட தாங்குற சக்தியும் இல்லை. கடவுளே அந்த சக்தியை கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்கலாம். இன்னொரு பக்கம் அடிக்கடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தது, அதுவும் இல்லாம வெண்பா கூட சந்தோஷமா இருந்தது, வெண்பாவை மல்லி பார்த்துக்கிட்ட விதம் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஆனா அந்த ஒரு கசப்பான நாள் நம்ம வந்து மல்லியை திட்டி விட்டது, அதனாலதான் வந்து நம்ம வந்து பிரிஞ்சு போறதுக்கு ஆசைப்படுறது. அதுவும் இல்லாம நம்ம தான் மல்லி வந்து வீட்டை விட்டு போறதுக்கு காரணமா இருக்கோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நினைச்சு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. இருந்தாலும் என்ன பண்றது, இப்படியெல்லாம் நடக்கணும் இருந்தா நடந்தேன் ஆகணும். வெண்பாக்காக தான் நம்ம இவ்வளவு நாளும் சகிச்சுட்டு இருந்தோம். ஆனா என்ன பண்றது, இப்படி ஆயிடுச்சுன்ட்டு ஒரு பக்கம் எசனமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் மல்லியோட இருந்த நாட்கள் வந்து வந்து போகுது. கூட அவர் தெரிஞ்சோ தெரியாமலையோ சின்ன சின்னதா பண்ண ரொமான்ஸ், அதுவும் இல்லாம வெண்பா கூட சேர்ந்து மல்லியும் விஜயம் விளையாடுனது எல்லாமே அவங்க கண்ணு முன்னாடி வந்து வந்து போக அவருக்கு ஒரே கஷ்டமா போயிருது. நம்ம தெரியாம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன பண்றது, ரஞ்சிதாவுக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, அவ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தான் நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறா, நம்ம அவளுக்கு துரோகமே பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல ஒரு பக்கம் ரொம்பவே கட்டாயமா இருக்காரு. ஆனாலும் மல்லியை மறக்க முடியல. மல்லியை மறக்க முடியாம தான் அவரும் ஒரு பக்கம் திணறி இருக்காரு. எப்படி விஜயை வந்து மறக்க முடியாம மல்லி கஷ்டப்பட்டிருக்காங்களோ அதே மாதிரிதான் மல்லியும் விஜயும், அதுவும் இல்லாம வெண்பாவை மறக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிற ஒரு நாள் கண்டிப்பா வரதான் போகுது. கல்யாணத்துல போய் அந்த பிரச்சனை கண்டிப்பா நடக்கதான் போகுது. ரஞ்சிதாவா மல்லியா அப்படின்ற ஒரு கான்செப்டே பெருசா போக போகுது. கடைசியில மல்லி தான் ஜெயிக்க போறாங்க. மல்லிக்கும் நம்ம விஜய்க்கும் தான் கல்யாணம் ஆக போகுது. அரவிந்த் பே பேனு முழிக்க போறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.